அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சி சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். பாசிப்பயிறு முளைக்கட்டி ஒரு சுண்டல் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாசிப்பயிரை நான் நல்லா ரெண்டு நாள் வரைக்கும் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதை ஒரு ஈர துணி, வெள்ளை துணியில் கட்டி இது மாதிரி வச்சு ரெண்டு நாளைக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டால் போதும். இது மாதிரி முளை கட்டி வந்துடும். முளை கட்டின பயிர் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. பச்சையாக கூட திங்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் விட்டு இது மாதிரி வேக வச்சு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக எண்ணெயில் காஞ்ச மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக ம மஞ்சள் பொடி சேர்த்து தாளித்து கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு நல்லது. பச்சை பயிரில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதுவும் முளை கட்டிய பாசி பயிரில் நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.